வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் வார் தான் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ இதனால மார்க்கெட்ல வந்து ஒரு ஒரு சின்ன ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு சார்?
மார்க்கெட் ஆக்சுவலா வந்து நார்மலா இந்த மாதிரி போர் நடக்கிற டைம்ல மார்க்கெட் கொஞ்சம் நர்வஸா தான் இருக்கும். இது எதிர்பார்வே தான். பட் என்னன்னா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு படலை. அதுக்கு காரணம் என்னன்னா நிறைய சொல்லபடிய பார்த்தா பணம் நிறைய இருக்கு மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம், வெளிநாட்டு பணமும் சரி, டொமஸ்டிக் பணமும் சரி, பணம் நிறைய இருக்கு. நம்ம இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் நம்ம ஆர்மி, நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸும் இதை வந்து பாகிஸ்தானோட மிலிட்ரியை அட்டாக் பண்ணாம, பாகிஸ்தானோட சிவிலியன் அவங்க பொதுவாக அவங்களோட வீடுகள் அங்கே அட்டாக் பண்ணாம, எங்க அவங்களுக்கு வந்து ஒரு டெரரிஸ்ட் கேம்ப் இருக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் கிடைச்சிருக்கோ அதுல மட்டும்தான் அடிச்சுட்டு ஒரு 15-20 நிமிஷத்துல முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ இது நார்மல் போர் மாதிரி இது இல்லை அப்படின்னு சொல்ல விரும்புறேன் நான். வந்து இது ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு சுச்சுவேஷன்ல கவுண்டர் பண்ணோம். இப்போ இதை பேஸ் பண்ணி பாகிஸ்தான் வந்து ஒரு ஃபுல் பிளேஸ் போரா மாத்துமா அப்படிங்கிற ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிறதுனால தான் கொஞ்சம் ஒரு மார்க்கெட்ல இது இருந்தது தவிர, அது நடந்த பிறகு இது வரைக்கும் வந்த செய்திகள் படி பாகிஸ்தானும் ஒரு பார்டர்ல கொஞ்சம் ஒரு ஃபயரிங் நடக்கிறதே தவிர ஒரு ஃபுல் பிளேஜ்டா நம்ம நாடோட ஒரு போர்ல இறங்குற மாதிரி தெரியல. அப்படி இறங்குற மாதிரி நியூஸ் வந்தாதான் மார்க்கெட்ல கொஞ்சம் பதட்டல் படலாம்.
சார், இனிமே வர டைம்ல இந்த ஒரு வார்னால மேலும் வந்து மார்க்கெட் அஃபெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குன்னா அது அவங்க சைட்ல பாகிஸ்தான் சார்பாக அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, இது வந்து அவங்க வந்து எஸ்கலேட் பண்ண ஒரு ஆப்ஷன் இருந்து அவங்க பண்ணாங்கன்னா நேச்சுரலா ஒரு நர்வஸ்னஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம நினைச்சதை செஞ்சுட்டு வந்துட்டோம், ரைட்டா? இப்போ டிப்ளமேட்டிக்லி எல்லா அமெரிக்கா, யூகே எல்லா நாடும் வந்து பாகிஸ்தான்கிட்ட நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க நடந்தது அப்படின்னு தான் அவங்களுக்கும் அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்ல இப்போ புதுசா பாகிஸ்தான் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு போர் வந்து அதிகமாக்கி இன்னும் ஆகும் அப்படின்னு நினைப்பு இன்னைக்கு மார்க்கெட்ல இல்லை.
ஓகே சார், இந்த வார் வந்து இனி வரும் காலங்களில் வந்து வெடிக்குது, இன்னும் பெருசா ஆகுது அப்படின்ற பட்சத்துல நான் வந்து என்னுடைய SIPயை வந்து ஸ்டாப் பண்ணலாமா இல்லை கண்டினியூ பண்ணலாமா சார்?
இன்ஃபேக்ட் நான் வந்து இங்க ஸ்டாப் பண்றது கண்டினியூட அடுத்த ஒரு 3-4 மாசம் இந்த மாதிரி ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிற பட்சத்துல நான் ஆக்சுவலா இன்னும் உங்க இன்ஸ்டால்மெண்ட்ல கூட ஆட் பண்றது தான் நான் அட்வைஸ் கொடுப்பேன். ஏன்னு நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது மாசம் மாசம் 1000 ரூபாயோ 5000 ரூபாயோ ஏதோ நீங்க SIP மூலமா போடுறீங்க. ஏன் அந்த 1000 ரூபாய் 5000 ரூபாய் நீங்க தேர்ந்தெடுத்தீங்க? உங்க மாச வருமானத்துல உங்க செலவெல்லாம் போகி இதை நான் சேமிக்கணும்னு நினைக்கிறதுல சிலது பேங்க்ல போடுவீங்க, சிலது மியூச்சுவல் ஃபண்ட் வழியா SIPல போடுறீங்க. அது வந்து உங்க மாச இன்கம் பேஸ் பண்ணி நீங்க அந்த அமௌண்ட்டை டிசைட் பண்ணிருக்கீங்க, கரெக்டா? இப்போ அதுக்கு என்ன விலைக்கு உங்களுக்கு பொருள் கிடைக்கிறதுனா மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட், அதாவது NAVன்னு பப்ளிஷ் ஆகுறது பேப்பர்ல, அது வந்து டோட்டலா அந்த மியூச்சுவல் ஃபண்டோட மார்க்கெட்ல இருக்கிற வேலை ஹோல்டிங்ஸோட வேல்யூவும் நம்பர் ஆஃப் யூனிட்ஸால டிவைட் பண்ணணும். ஸோ எதுக்குன்னா இந்த மாதிரி விலை இறங்குற நேரத்தில் உங்களுக்கு அதே யூனிட் மலிவாக கிடைக்கிறது. ஸோ அதை நீங்கள் 1000 ரூபா போட்டு நேற்றுக்கு வந்து 10 ரூபா விலையில வித்துன்னு வச்சுக்கோங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவி உங்களுக்கு 100 யூனிட் வந்திருக்கும். இன்னைக்கு இந்த கரெக்ஷன்னால அந்த என்ன ஆகுது, அந்த 10 ரூபா விற்கிறது வந்து இன்னைக்கு சோச்சுன்னா 8 ரூபாய்க்கு இறங்கிடுது, 20% இறங்கிடுதுன்னு வச்சுக்கோங்க. அதே 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு 125 யூனிட் கிடைக்கிறது. ஸோ எதுக்குன்னா நாளைக்கு மார்க்கெட் ஏறும்போது இன்னைக்கு விழாத பட்சத்துல அந்த 100 யூனிட்டுக்கு நாளைக்கு 10% மார்க்கெட் ஏறினா அந்த 100 யூனிட்டோட விலை 1000 ரூபாயில இருந்து 1100 ஆகும். ஆனா இன்னைக்கு நீங்க வாங்கி 125 யூனிட்னா அது 10% ஏறிச்சுன்னா உங்களுக்கு 1500 ரூபாய் கூட ஆக வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சுக்கிறீங்களா? ஸோ எதுக்கு சொல்றேன்னா, SIP instalment வந்து ஒரு லாங் டேர்ம், நீங்க 5 வருஷம் தேர்ந்தெடுத்துக்கலாம், 10 வருஷம் தேர்ந்தெடுக்கலாம், 20 வருஷம் தேர்ந்தெடுக்கலாம்.
புரியுது.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், அந்த 10 வருஷம் கழிச்சு என்னோட வேல்யூ அதிகமாக போறது. இன்னைக்கு அதே யூனிட்டை உங்களுக்கு மலிவா கிடைக்கிற நேரத்துல இப்ப போய் நான் பயந்து வெளியில ஓடுன்னு சொன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். இன்ஃபேக்ட் நீங்க 1000 ரூபாய் போடுறது பதிலாக இந்த மாசம் 1100 1200 போட்டீங்கன்னா, அதே SIPல கொஞ்சம் கூட சேர்த்து போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த விலை இறங்கினதோட லாபம் உங்களுக்கு இன்னும் பெறலாம். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, இதுதான் SIPல வந்து ஆங்கிலத்துல வந்து ஃபைனான்சியல் டேர்ம்ஸ்ல ருபி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னா அதே ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க, ஆனா உங்க காஸ்ட் இறங்குறதுனால உங்களோட பர்ச்சேஸ் பிரைஸ் ஆவரேஜ் ஆகுறது, அதுதான் இது. ஸோ இந்த ஒரு மாதிரி சூழ்நிலை யாரோட SIPயும் இன்னும் பாக்கி 5 வருஷம் இருந்ததுன்னா அவங்க இந்த மாதிரி சூழ்நிலையில இன்னமும் கொஞ்சம் அதிகம் ஒரு 10-20% உங்க இன்ஸ்டால்மெண்ட்ல கூட தவணையை சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணா இன்னும் நல்லது.
ஓகே சார், இப்போ வந்து நான் SIPயை ஸ்டாப் பண்ணல, ஆனா நான் வந்து பேஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கோ இல்லை ஃபியூ டேஸ்க்கோ வந்து நான் அதை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்படியே வச்சிருக்கலாம். இந்த குளோபல் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் அடுத்த இது பார்த்துக்கிறேன் அப்படின்னா இப்போ இந்த டைம்ல பண்ணலாமா சார்?
அதுவும் தவறு தான். ஏன்னா உங்களுக்கு ஆடி தள்ளுபடி வருது இல்லையா? இந்த மாதிரி ஒரு போர் வந்தா நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஆடி தள்ளுபடி. இந்த ஆடி தள்ளுபடி வரும்போது நீங்க ஏன் உங்க பொருளை வாங்கக்கூடாது இன்னும்? அதாவது உங்க ஃபியூச்சர் வெல்த் கிரியேஷனுக்கு இன்னைக்கு அந்த மாதம் மாதம் SIPல உங்களுக்கு இன்னும் மலிவா விலை கிடைக்கிறது. அதான் சொன்னேன், இந்த 3 மாசத்துல உங்களுக்கு பணம் தேவைப்பட்ட இதுலதான் நீங்க அதை பாஸோ ஸ்டாப்போ பண்ணலாம். உங்க அவுட்லுக் வந்து இன்னொரு 3-5 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பணம் தேவைப்படுற இந்த மாதிரி ஒரு பயந்துட்டு அந்த பாஸ் பண்றது ரொம்ப தவறான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ஸோ நீங்கள் இப்போ சொல்றது பார்த்தா இப்போ வந்து SIP இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் இது ஒரு பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் இறங்குது அப்படின்ற பட்சத்தில் அடுத்து வந்து இன்னும் ஏறும், இறங்கும் போது வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு இதா சார்?
என்னன்னா இப்போ மார்க்கெட்ல வந்து எந்த பொருள் எடுத்துங்களேன், வெங்காயம் எடுத்துங்க, எண்ணெய் எடுத்துங்க, மார்க்கெட்ல எந்த பொருளுமே வெங்காயத்துக்கு வருஷம் பூரா ஒரே விலையில விற்காது இல்லையா? சில நேரத்துல 10 ரூபா கிலோவுக்கு விற்கும் வெங்காயம், சில நேரத்துல 25 ரூபாய்க்கு விற்கும், சில நேரத்துல 100 ரூபாய்க்கு கூட ஏறலாம். ஆனா வெங்காயம் வந்து ப்ரொடியூஸ் பண்ற காஸ்ட் இருக்கு இல்லையா? மழை பெய்யுது, நாத்து நடுறாங்க, அதுக்கு லேபர் இன்வெஸ்ட் பண்றாங்க அது நாற்று நடுறதுக்கு. அப்புறம் திருப்பியும் ஹார்வெஸ்ட் டைம்ல அதை வெட்டி எடுத்து மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் விற்கிறது. இதெல்லாம் தான் அந்த செலவு அந்த வெங்காயத்தை உற்பத்தி செய்யறதுல. அதுதான் அதோட வேல்யூ, புரிஞ்சுக்கிறீங்களா? ஆனா அதோட விலை ஏன் ஏறி இறங்குறது? டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிறது தான். என்ன டிமாண்ட் அண்ட் சப்ளைனா, இப்போ ஒரு ஊர்ல இருக்கிற எல்லா ஃபார்மர்ஸும் வெங்காயம் தான் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தேவை இருக்கிறதோட அதிகமா உங்களுக்கு வெங்காயம் சப்ளை ஆகிறதுனால விலைய இறங்குறது. ஆனா ஒரு வருஷம் பார்த்துட்டு அவங்களுக்கு வெங்காயத்துல நல்ல விலை கிடைக்கும், அடுத்த வருஷம் வந்து அதை உருளைக்கிழங்கா மாத்திடுறாங்க. அப்ப அந்த நேரத்துல வெங்காயம் டிமாண்ட் இருக்கும், வெங்காயம் சப்ளைக்கு இருக்காது. அப்போ வெங்காயம் விலை 100 ரூபாய்க்கு ஏறும். இதுதான் தத்துவம், ரைட்டா? எதுக்கு சொல்றேன்னா, ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிற Shares இருக்கு இல்லையா, பங்கு இருக்கலாம், இதே மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. stock market அந்த வேல்யூ என்னன்னா, அதாவது நீங்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாவோ டைரக்டா ஸ்டாக் வாங்கினாலும் நீங்க வந்து ஒரு விதத்துல அந்த கம்பெனியோட ஓனர் ஆகுறீங்க, ரைட்டா? டைரக்டா ஸ்டாக் வாங்கினாலும் நீங்க ஓனரு, மியூச்சுவல் ஃபண்ட் வழியா வாங்கினா கூட ஓரளவுக்கு நீங்க ஒரு இன்டைரக்டா நீங்க ஓனர். ஓனருக்கு என்ன ரைட் இருக்கு? ஓனருக்கு வந்து ஃபியூச்சர் ப்ராஃபிட் மேல ரைட், ரைட்டா? எத்தனை வருஷத்துக்கு அது வந்து எத்தனை வருஷம் நீங்க ஹோல்ட் பண்றீங்க அந்த அளவு வரைக்கும் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் மேல ரைட். எதுக்கு சொல்றேன் கேளுங்க. இந்த விலை வந்து இன்னைக்கு மார்க்கெட் எப்படி டிட்டர்மின் பண்றது, அதோட என்ன வேல்யூ அப்படின்னு, என்ன ஃபியூச்சர்னு பேசுறோம். ஸோ மார்க்கெட்ல பொதுவா ஒரு 5-10 வருஷம் அப்படின்னு எடுத்துக்கோ, 5 வருஷம்னு எடுத்துக்கலாமே. ஒரு ஒரு வருஷத்தோட என்ன கம்பெனி அந்த ப்ராஃபிட் வரும், இந்த வருஷம் 100 ரூபாய், அடுத்த வருஷம் 105 வரும், இன்னொரு வருஷம் 110 வரும், திடீர்னு ஒரு வருஷம் 80 கூட இறங்கலாம் அவங்க ப்ராடக்ட் சரியா விற்கலைன்னா. ஸோ இந்த 5-6 வருஷத்தோட ஃபியூச்சர் ப்ராஃபிட்டை இன்னைக்கு என்ன வட்டி ரேட்டு, ஏன்னா அந்த ஃபியூச்சர் ப்ராஃபிட்டோட வேல்யூ நாளைக்கு இருக்கிற 100 ரூபாய்க்கும் இன்னைக்கு இருக்கிற 100 ரூபாய்க்கும் ஒரே வேல்யூ கிடையாது இல்லையா? ஏன்னா நாளைக்கு இருக்கிற 100 ரூபாயோட வேல்யூ கம்மி இன்னைக்கு ரேட்ல. ஸோ எதுக்குன்னா அந்த டிஸ்கவுண்ட் பண்றதுன்னு பேர், ரைட்டா? ஸோ stock market அந்த வேல்யூ, அந்த பொருளோட வேல்யூ டிசைட் பண்றது எப்படின்னா, ஒரு பொதுவா மார்க்கெட்ல என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் நடந்துட்டு இருக்கோ அதுல அந்த ஃபியூச்சர் ப்ராஃபிட்டை டிஸ்கவுண்ட் பண்ணி இன்னைக்கு வேல்யூல கொண்டு வருது. இதுதான் மார்க்கெட்டோட தத்துவம். இது பேர் தான் டிஸ்கவுண்டட் கேஷ் ஃப்ளோ, DCF அப்படிங்கிறது அனாலிசிஸ். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டா இருக்கலாம், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுக்கிறேன் எக்ஸ்பிளைன் பண்றது. எதுக்கு சொல்றேன்னா, இப்போ அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கா, அப்போ அந்த வேல்யூ வந்து 100 ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் மாதிரி அந்த விலை வேல்யூல 100 ரூபாயில விற்கும்னு சொல்ல முடியாது அந்த ஷேர் பிரைஸ். ஏன்? Demand and supply. என்ன டிமாண்ட் அண்ட் சப்ளை? இப்போ உங்க கம்பெனி நீங்க சொல்றீங்க 100 ரூபா வேல்யூ, எனக்கு இன்னொரு கம்பெனி 150 ரூபா வேல்யூ இருக்கு, நான் அந்த ஸ்டாக்கை போய் வாங்கிப்பேன். ஒரு விஷயம். ஸோ உங்க ஸ்டாக் 100 ரூபா வேல்யூ இருந்தா கூட யாரும் வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். ஏன்னா எனக்கு 150 ரூபா வேல்யூவோட ஸ்டாக்கு அதே 100 ரூபாய்க்கு கிடைக்கிறது. அது ஒரு விஷயம். அதாவது மற்ற பொருள்ல உங்களுக்கு அதுதான் சொல்லுவாங்க ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். எனக்கு மற்ற இதுல உங்க ஷேரை வாங்குறதுன்னா நான் வேற ஏதோ ஷேர் வாங்காம தானே இந்த ஷேரை வாங்குறேன். ஏன்னா எனக்கு இருக்கிற கேபிட்டல் ஒரு லிமிடெட் கேபிட்டல் தானே. ஸோ எதுக்கு சொன்னா அது ஒண்ணு. ரெண்டாவது, ஸ்டாக் மார்க்கெட்டே விடுங்க, வெளியில இருக்கிற சூழ்நிலை டெட் மார்க்கெட் இருக்கலாம், கோல்டு இருக்கலாம், நிறைய வந்து உங்க பணத்துக்கு கம்பீட் பண்ற ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கு.
அதோட வேல்யூவேஷன் பார்த்து தான் உன்னோட ப்ராடக்டோட வேல்யூ தெரியும். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ப்ராடக்டோட வேல்யூ இருக்கு, ஆனா ஒரு ப்ராடக்டோட பிரைஸ், இந்த பிரைஸுக்கும் வேல்யூக்கும் இந்த வித்தியாசம். பிரைஸ் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளைனால டிசைட் ஆகுது. வேல்யூ வந்து ஃபியூச்சர் ப்ராஃபிட்ஸை வந்து இன்னி ரேட்டுக்கு பார்த்துட்டு அதுல டிசைட் ஆகுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அல்டிமேட்டா ஒரு எஸ்ஐபியில நீங்க இக்விட்டி மார்க்கெட்ல வாங்குறீங்க இல்லையா, அந்த ஸ்டாக், அந்த ஸ்டாக்கு என்ன எதிர்பார்வையோட வாங்குறீங்க, அதோட வேல்யூ பேஸ் பண்ணி வாங்குறீங்க. 5 வருஷம் கழிச்சு இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் எல்லாம் இந்த அளவுக்கு ஏறும், அதனால என்னோட வெல்த் கிரியேஷன் அந்த அளவுக்கு ஏறும், அந்த வேல்யூவை நம்பி தான் நீங்க வாங்குறீங்க. அதுக்கு என்ன விலையில விற்கிறதுங்கிறது மற்ற சூழ்நிலை டிசைட் ஆகுது. இதுக்கு தான் சொல்லுவாங்க பேராசை, கிரீடு ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம். இந்த ஃபியர் அண்ட் கிரீட், இப்போ இந்த மாதிரி போர் மாதிரி நேரத்துல ஒரு பயம் வருது, அப்போ நேச்சுரலா விலை இறங்கும். இன்னொரு டைம்ல எல்லாம் ரொம்ப நல்லா போற மாதிரி இருந்தா கிரீடு இருக்கும், அப்போ எல்லா விலையும் ஏறும். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மாதிரி போர் மாதிரி நேரத்துல ஒரு பயம் மார்க்கெட்ல வர்றதுனால இதோட விலையெல்லாம் இறங்குறது. ஆனா அதோட வேல்யூல ஒரு மாற்றமும் வரல, இந்தியாவோட ஃபியூச்சர் குரோத்ல ஒரு மாற்றமும் வரல, ரைட்? ஏன்னா இன்ஃபேக்ட் இந்த டாரிஃப் வார்னு பேசுறாங்களே தவிர இந்தியா பைலாட்டரல் ட்ரேட் ரொம்ப கூடிய சீக்கிரம் அமெரிக்காவோட சைன் பண்ண போறாங்கன்னா நம்ம ஃபியூச்சரும் எதிர்பார்ப்பு நல்லா இருக்கு, நம்ம நாட்டோட மக்கள் தொகை, நம்ம நாட்டோட ஃபியூச்சர் குரோத் பொட்டன்ஷியல் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நடக்கிற இந்த போர்னால நம்ம ஃபியூச்சர் வேல்யூ அஃபெக்ட் ஆகல, ஆனா அதோட பிரைஸ் அதுதான் அஃபெக்ட் ஆகுது. இப்போ உங்களுக்கு என்ன இந்த பயத்தினால நேற்று வரைக்கும் 100 ரூபாய் வித்த பொருள் இன்னைக்கு 80 ரூபாய்க்கு கிடைக்கிறது, ஏன் நீங்க வாங்கக்கூடாது? புரிஞ்சுக்கிறீங்களா? இன்னைக்கு நேற்று 100 ரூபா கொடுத்து அந்த பொருளை வாங்கினீங்க, நேற்று SIP இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த 100 ரூபா கொடுத்து அந்த பொருளை வாங்கினீங்க, அந்த பொருளை ஃபியூச்சர் ப்ராஃபிட்டை வாங்கினீங்க. இன்னைக்கு அதே வந்து உங்களுக்கு 80 ரூபா, அன்லஸ் உங்களுக்கு இந்த போர்னால அந்த கம்பெனியோட ஃபியூச்சர் பாதிக்கப்பட்டுடுது அப்படின்னு ஒரு தோணு தான். பட் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல போறதுல ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமும் 50-60 கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ எல்லா கம்பெனிக்கும் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வச்சு பிரைஸ் அண்ட் வேல்யூ உங்களுக்கு என்னன்னா, இந்த மாதிரி போர் மாதிரி வர சூழ்நிலையில உங்களுக்கு பிரைஸ் இறங்குறது. ஏன்னா மற்ற பொருள்ல போய் யாராவது வந்து பயந்துன்னு டேட்ல போய் இன்வெஸ்ட் பண்றாங்க. நீங்க சொன்னீங்களா உங்க கஸ்டமரே வந்து நான் இப்போ ஒரு பாஸ் பண்றேன் எஸ்ஐபினா என்ன பண்ண போறேன், பணத்தை வச்சுறேன், இந்த பேங்க் டெபாசிட்ல தானே போய் போறது. ஸோ இந்த மாதிரி பயப்படுற மக்கள் இந்த மாதிரி நேரத்துல பயப்படுறதுனாலதான் எனக்கு அதை வாங்குறதுக்கு ஒரு மலிவான விலை கிடைக்கிறது. ஸோ நான் ஒரு சாமர்த்தியமான ஆளா இருந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தேன்னா எப்ப எனக்கு விலை மலிவா கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நான் எவ்வளவு அதிகமா வாங்க முடியுமோ அப்ப வாங்கி வச்சுப்பேன். இதுதான் சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன் நான் சொன்னதுக்கு. தட் இந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து உங்க SIP இன்ஸ்டால்மெண்ட்ல கூட முடிஞ்சா ஒரு 10-20% ஏத்தி அந்த தவணையை கொடுத்துக்கிறது பெட்டர் தவிர பாஸ் பண்றதோ கம்ப்ளீட்டா நிறுத்துறதோ ரெண்டுமே தவறான டெசிஷன்.
சார், இந்த டைம்ல எந்தெந்த செக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு சார்?
ஸோ நீங்க திரும்பி வந்து இந்த செக்டரை வந்து பார்க்கறது வந்து இண்டிவிஜுவலா பார்த்தீங்கன்னா இந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால எனக்கு தெரிஞ்சு இந்த டிஃபென்ஸ் செக்டர் அந்த மாதிரி போடுறதும் ரொம்ப தவறு. ஏன்னா நம்ம போர்ல பயன்படுத்துறதெல்லாம் ஒரு இன்டர்நேஷ்னல் பொருள். இப்போ ரெண்டு மிசைல் யூஸ் பண்ணாங்களே, ஹேமர் பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, அதெல்லாம் இஸ்ரேலு, பிரான்ஸு, ஜெர்மனி அங்க தயாரிப்படுறது தான். ஸோ இந்த போறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம டிமாண்ட் டிஃபென்ஸுக்கு ஏறும் அப்படின்னு என்ன திருப்பி அது வந்து ஒரு emotional reaction of the stock market. இன்னைக்கு டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் கொஞ்சம் ஏறி இருக்குன்னா, ஆனா அது வாங்குறது ரொம்ப தவறு. ஏன்? இதுக்கு ஒன்றும் அவங்க ஃபண்டமெண்டலா ஒன்றும் வரல. இதுக்காக புல்லட் அதிகமா வாங்க போறாங்களா இந்தியன் புல்லட் கம்பெனி மேனுஃபேக்சர்ல இருந்து? தோப்பெல்லாம் வெளிநாட்டுல தான் வாங்குறோம். நம்மளோட கன்ஸு கின்ஸு எல்லாம் பெரிய பெரிய ஐட்டம்லாம் பொருள்லாம் வெளில தான் வாங்குறோம். ஸோ நம்ம டிஃபென்ஸ் எல்லாம் ஒரு சின்ன சின்ன பொருள் சப்ளை பண்றாங்க. இப்போ இந்த போர்னால அவங்க பிசினஸ் ஏறும் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு அந்த மார்க்கெட்ல ஏறுது. இப்போ நீங்க உங்க பக்கத்துல யூஸ் பண்ணீங்கன்னா இந்த நேரத்துல டிஃபென்ஸ் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப விலை ஏறிட்டு இறங்கிட்டு இருக்கு. இன்னமும் அதோட வேல்யூவேஷன் அதிகமா இருக்கு. ஸோ அதனால இப்போ இருக்கிற டிஃபென்ஸ்ல வந்து ஏறுறதுனால நீங்க போய் வாங்குறது தவறு. ஏற்கனவே வாங்கிட்டு வச்சிருந்தீங்கன்னா இறங்கின அப்புறம் திருப்பி ஏறுறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். Right, no problem. But இன்னைக்கு வந்து போய் ஃப்ரெஷ்ஷா டிஃபென்ஸை வாங்குறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு காரணமும் எனக்கு கண் முன்னாடி தெரியல. இன்னைக்கு செக்டர்னு பாத்தீங்கன்னா இந்த இமிடியட் ரியாக்ஷன்னால நெகட்டிவா அஃபெக்ட் ஆகிற செக்டர் என்னன்னு பார்க்கணும், அதை போய் வாங்கணும். ரைட்டா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ டைரக்டா போரோட நெகட்டிவிட்டி எந்த செக்டருக்கும் எனக்கு டைரக்டா தெரியல. பாசிட்டிவ் இருக்கிறது இந்த டிஃபென்ஸ் மார்க்கெட்ல யோசிக்கிறாங்க. பட் நெகட்டிவா வர்றதுக்கு வந்து ஒன்றும் காரணம் இல்லை. போர் வந்து ஒரு நீண்ட காலம் இருந்ததுன்னா கன்சம்ஷன் மேல கொஞ்சம் பாதிப்பு வரலாம். ஏன்னா மக்கள்லாம் ஒரு வார் டைம்ல அதிகமாக கன்சியூம் பண்ண மாட்டாங்க. பட் அதுவும் எப்படின்னா ஒரு பிளாக் அவுட் வந்து ஒரு ஷட் டவுன் மாதிரி வந்ததுன்னா நிறைய அந்த கன்சம்ஷன் பிக்கப் பண்ணி எல்லாரும் ஸ்டோர் பண்ணுவாங்க வீட்டில், பிரெட்டு, மில்க்கு, பால் எல்லாம் ஸ்டோர் பண்ண. பட் அதெல்லாம் ரொம்ப டெம்பரரி ஃபேக்டர்ஸ். இது எதுவுமே உங்க இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ செக்டரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு போருக்கு முன்னாடியும் போர் போதும் போருக்கு அப்புறமும் மாற்றம் எதுவும் இல்லை. மாற்றம் எதுவும் இல்லைன்னா என்ன அப்போ செக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவுக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில வெளிநாட்டுல அமெரிக்கானால இந்த டேரிஃப் பிரச்சனை வர்றதுனால ஆயிலோட விலை ரொம்ப இறங்கியிருக்கு, குரூட் ஆயில். ஸோ அது இறங்கிறதுனால இந்தியா வந்து கிட்டத்தட்ட 85-90% நம்ம தேவைப்பட்ட ஆயிலை இம்போர்ட் பண்றோம். ஸோ $75 லெவல்லேருந்து நீங்க $60 இறங்கிருச்சு, அந்த $15 இந்தியாவுக்கு லாபம். அது கம்பெனி யூஸ் பண்ற கம்பெனி பெட்ரோலு அந்த இதெல்லாம் யூஸ் பண்ற கம்பெனிக்கு லாபம். ஸோ டெஃபினட்டா அந்த மாதிரி செக்டர்ஸ் இதெல்லாம் வந்து பெட்ரோல் அண்ட் ஆயில் ரிலேட்டட் இதை யூஸ் பண்ணுவாங்க. பெயிண்ட் கம்பெனி இருக்கட்டும், டயர் கம்பெனி இருக்கட்டும், ஏர்லைன் கம்பெனி இருக்கட்டும், கார் கம்பெனி இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் அந்த நிறைய அந்த டெரிவேட்டிவ்ஸ் தேவைப்படுறது பெட்ரோல். ஸோ அது ஒரு பாசிட்டிவிட்டி இந்தியன் எக்கனாமிக்கு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பிஐ ரொம்ப கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டா, க்ரோத்துக்கு சப்போர்ட்டிவா 2 ரேட் கட் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ இன்ஃபிளேஷன், இந்த ஆயில் இம்போர்ட்டட் இன்ஃபிளேஷனே குறையறதுனால நம்ம ஃபுடும் லாஸ்ட் இயர் மான்சூன் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால இன்னைக்கு ஃபுட் ஐட்டம்ஸோட விலையும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்கிறதுனால இன்ஃபிளேஷனும் கம்மியா இருக்கு. க்ரோத்துக்கும் கொஞ்சம் பாதிப்பு தெரியுது வெளிநாட்டுல நடக்கிற டாரிஃப் வார்னால. ஸோ அதனால ஆர்பிஐ இன்னொரு ரேட் கட் பண்ணுவான் அப்படிங்கிற மார்க்கெட்ல எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்க்கெல்லாம் நல்ல லாபம். ஏன்னா அவங்க நிறைய கவர்மெண்ட் செக்யூரிட்டி தான் ஹோல்டிங் வச்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா அவங்க மார்க் டு மார்க் அவங்க கெயின்ஸ் ஏறும். ரெண்டாவது இந்த பேங்கோட லெண்டிங்ல பாத்தீங்கன்னா இப்போ ஆட்டோ லோன் இருக்கட்டும், பர்சனல் லோன் எல்லாம் ஃபிக்ஸ்ட் ரேட்டு. அந்த மாதிரி ரேட் கட் வந்து அவங்க டெபாசிட் ரேட்டை கட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ப்ராஃபிட் மார்ஜின் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது என்னன்னா இந்த கவர்மெண்ட் பட்ஜெட் போது ஒரு 1 லட்சம் கோடி எல்லாருக்கும் டாக்ஸ் மிடில் கிளாஸ்க்கு அப் டு 12 லேக்ஸ்க்கு ஒரு சேவிங்ஸ் கொடுத்தாங்க. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் சம்பளத்துலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த மாசத்துல அந்த சேவிங் இன் டாக்ஸ் உணர்ச்சி வரும். ஸோ அது என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை ஐதர் சேவ் பண்ணுவாங்க, பேங்க் டெபாசிட்ல சேவ் பண்ணுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல சேவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா செலவழிப்பாங்க. எதுல செலவழிப்பாங்க, எங்க அந்த பணத்தை வச்சு அவங்க ரொம்ப யூஸ் பண்ணலாம்னா இந்த இஎம்ஐ பேஸ்ட் பொருள். ஏன்னா மாசம் எனக்கு 1000 ரூபாய் சேவிங் இருந்ததுன்னா அந்த 1000 ரூபாய் நான் இஎம்ஐல சேர்த்தா ஒரு பெரிய ஏர் கண்டிஷனரோ, பெரிய ரெஃப்ரிஜரேட்டர், பெரிய காரு, பெரிய வீடு இதெல்லாம் வாங்குறது யோசிச்சோம். அந்த மாதிரி பொருட்கள்லாம் ஒரு டிமாண்ட் ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த லோன் கொடுக்கறது யாரு? அதே பேங்க் தான். அவங்களுக்கும் க்ரோத், லோன் க்ரோத்துக்கு வேல்யூ. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்ப இருக்கிற சூழ்நிலையில பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீஸ் ஒரு பக்கமும், கன்சூமர் டிஸ்கிரிஷனரின்னு சொல்லுவாங்க இதெல்லாம், auto, real estate, consumer durables, இந்த ரெஃப்ரிஜரேட்டர், ஏர் கண்டிஷன். ஸோ இதுல வந்து நல்ல டிமாண்ட் இருக்கும்னு ஒரு எதிர்பார்வை இருக்கு. அதனால இன்னைக்கு இந்த மாதிரி செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு பெட்டர்.
ஓகே சார், இப்போ மார்க்கெட் டவுன் ஆனதுல மற்ற செக்டரை விட இந்த செக்டர் ரொம்ப அடி வாங்கியிருக்கு, இல்ல மற்ற செக்டரை விட இது இன்னும் கொஞ்சம் சரிஞ்சிருக்கு அப்படின்னா அது எந்த செக்டர் சார்?
எஃப்எம்சிஜி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜியும் ஃபார்மாவும் ஓரளவுக்கு நேற்று மார்க்கெட் இன்னைக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் இறங்கியிருக்கு. பட் அது வந்து ஒரு டெம்பரரி இதுதான். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சேஃப்டி செக்டர்னு சொல்லுவாங்க, ஃபார்மா, எஃப்எம்சிஜி. ஏன்னா என்ன ஆனாலும் உங்களுக்கு மருந்து தேவை, என்ன ஆனாலும் உங்களுக்கு எண்ணெய், சோப்பு, சீப்பு இதெல்லாம் தேவையில்லை. இதுதான் எஃப்எம்சிஜி கொஞ்சம் சேஃப் செக்டர்னு சொல்லுவாங்க. அது இறங்குறதுன்னா ஆக்சுவலா வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் நிறைய நம்ம மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுனால அவங்க இப்பதான் ரிஸ்க் எடுக்கிற டைம்னு யோசிக்கிறாங்க. இப்போ இத்தனை நேரம் நான் என்ன சொன்னேன், இந்த பயத்தினால என்ன கரெக்ஷன் வந்தாலும் வாங்குறதுக்கு இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இதான் நல்ல நேரம் இந்தியா வாங்குறதுக்குன்னு அவங்க பண்றாங்க. அவங்க வாங்குறச்சே நம்ம ஏன் வாங்கக்கூடாது? ஸோ அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா சேஃப்டில இருந்து ரிஸ்க் எடுக்கிற செக்டர்லாம் இன்னைக்கு ஏறிட்டு இருக்கு. ஸோ நான் சொல்ற பாயிண்ட் எல்லாம் ப்ரூஃபா இங்க ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய அதிகமா பணம் நம்ம மார்க்கெட்ல இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இந்த ஒரு போர் டைம்ல வந்து எல்லாருமே இந்த டிஃபென்ஸ் வாங்கலாம் இல்லைன்னா கோல்டு வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ நீங்க டிஃபென்ஸ் வந்து அதுல வந்து எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ கோல்டு எப்படி இருக்கும் சார்?
கோல்டை பொறுத்த மட்டும் என்னன்னா, கொஞ்ச நாளாவே கோல்டு விலை ஏறின்னு இருக்கு. ஸோ ரொம்ப நாளா ஏறாம இருந்து இப்போ போர் வந்தா கோல்டு வர ஏறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்ப நாளா கோல்டு ஏறி இருக்கு. அதுக்கு காரணங்கள் வந்து நிறைய போர்கள் வந்திருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தெரியும், ரஷ்யா உக்ரைன் போர், அந்த போர்லாம் வந்ததுனால ஓரளவுக்கு கோல்டு ஏற ஆரம்பிச்சது. ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு மெயினா வந்து இந்த அமெரிக்கா வந்து இந்த தாக்குதல், டாரிஃப் தாக்குதல் பண்றதுனால சைனா, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் தன்னோட சர்ப்ளஸ் எல்லாம் முன்னாடி டாலர்ல வச்சுருந்தவங்க இன்னைக்கு அதுக்கு பதிலாக கோல்டுக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. இப்போ இந்தியா, சைனா மாதிரி ரீட்டைல் மக்கள் இந்த ஜுவல்லரி வாங்குறது அது ரொம்ப ஹை தான். பட் அது வந்து எப்பவுமே ஹை, திடீர்னு ஏறல. பின்ற 3-4 வருஷத்துல அப்படி ஸ்டேபிளா தான் இருக்கு. பட் திடீர்னு இந்த வெளிநாட்டோட சாவரின் வெல்த் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது கண்ட்ரியோட ஓன் பணம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து டாலர்ல இருந்து தம் பணத்தை தூக்கி கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் ரிசர்வ் பேங்க் கூட அதுதான். அவங்க இந்த வேர்ல்டுல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் அதிகமா டாலர் கோல்டு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா இந்தியாவும் அதுல ஒரு 3வதோ 4வதோ ரேங்க்ல இருக்கு. எதுக்குன்னா இதனாலதான் கோல்டோட விலை ஏறி இருக்கு. அதனால இப்போ கோல்டுக்குள்ள வந்து இந்த வார்னால கோல்டு, இந்தியா வார்னால வேர்ல்டு கோல்டு பிரைஸ் ஏன் ஏறணும்? வேர்ல்டுக்கே ஒரு வார், வேர்ல்டு வார் மாதிரி வந்தா கோல்டு ஏறது வாய்ப்பு. பட் இந்த ஒரு ஃபோர்ஸ் இருக்குல்ல, இந்த டேரிஃப் வார்லாம் இருக்கிற வரைக்கும் கோல்டு கொஞ்சம் சப்போர்ட்டா தான் இருக்கும். ஸோ இந்த போர்னால நான் சொல்ல மாட்டேன், பட் எப்பவுமே கோல்டு வந்து ஒரு சேஃப்டி ஃபேக்டர் இருக்கிறதுனால ஒரு 10ல இருந்து 15% உங்களோட போர்ட்ஃபோலியோல கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது நல்லதுன்னு என்னோட அபிப்பிராயம். ஸோ அதை கண்டினியூ பண்றது இப்போ இருக்கிற சூழ்நிலையிலும் அதை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். 10 to 15% நீங்க கோல்ட இன்வெஸ்ட் பண்ணலாம். Because எப்போ என்ன வரப்போறது அப்படின்னு தெரியாது. வந்து எல்லாருமே ஒரு சேஃபா ரிலை பண்றது கோல்டு தான். ஏன் நாடுகள்ல இது மாதிரி யோசிக்கும் போது இன்வெஸ்டர் இண்டிவிஜுவல் நபர் ஏன் அதை பண்ணி யோசிக்கக்கூடாது? ஸோ ஒரு 10ல இருந்து 15% உங்க போர்ட்ஃபோலியோல. ஸோ அதுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வழியா வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. என்னன்னா மல்டி அசெட் ஃபண்ட் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள. இந்த மல்டி அசெட்னா என்ன? ஒரு பக்கம் இக்விட்டி, ஒரு பக்கம் டெட்டு, மூணாவது கமாடிட்டி. ஸோ நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ல இந்த மல்டி அசெட் ஃபண்ட்ல கோல்டு வாங்குறாங்க. அதுல மேக்ஸிமம் 15ல இருந்து 20% வாங்குறாங்க. ஸோ உங்களுக்கு அதே 15-20% நீங்க டைரக்டா போய் கோல்டை ஜுவல்லரியா வாங்குறதோ இல்ல ETF வாங்குறதுக்கு பதிலாக மல்டி அசெட் மூலமா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஏன்னா மல்டி அசெட் ஃபண்ட்ல அவங்க 60% ஈக்விட்டியில வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஈக்விட்டியோட டாக்ஸேஷன் ஒரு வருஷம் வச்சிருந்தீங்கன்னா 12% தான் டாக்ஸ். ஸோ கோல்டை ஒரு டாக்ஸ் எஃபிஷியன்ட் வேயா வாங்குறது வந்து இந்த மல்டி அசெட் ஃபண்ட். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த 10-15% நீங்க போர்ட்ஃபோலியோல போடுறத ஒரு மல்டி அசெட் ஃபண்ட் மூலமா போட்டீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸ் அட்வான்டேஜும் கிடைக்க வாய்ப்பு.
ஓகே சார், இந்த டைம்ல வந்து எல்லாம் பயப்பட தேவை கிடையாது. எந்தெந்த விஷயங்கள் நம்ம ஹேண்டில் பண்ணலாம், இல்லை எந்தெந்த செக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய டீட்டெயில்ஸ் அதுவும் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.